26,000 ரூபா கொடுத்தோம்.
26,000.
இதே ஷோரூமில் வச்சு 5000 கொடுத்து எடுத்து வாங்குவாங்க.
ஷோரூமில் ஒரு கண்ணாடி பொட்டிக்குள்ளே வச்சா
ஷோரூமில் வச்சானா ஐயா 5000 சார் கொடுத்து வாங்குவாங்க உடனே 5000.
இதுலேயும் இருக்குது இந்த மாதிரி டிசைன் 10,000 ரூபாயிலேருந்து இருக்குது. இந்த மாதிரி
இந்த இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் கைவேலையாமுங்க. இது எவ்வளோ போகுது?
8500.
8,500 ரூபா.
வந்து டபுள் சோல் வரும், ரெண்டு சோல் வரும். இது ஒரு சோல்.
என்ன?
சாரி, இது 8 பீஸ்.
ஆஹா,
இதுதான் ப்ளவுஸ் பீஸ்.
5000 ஸ்டார்டிங்.
5000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கூடின எவ்வளோ வரைக்கும் போகுது? இந்த 2 லட்சத்து ரூபாய் தானே?
காட்டுங்க தம்பி.
எங்களை ஷார்ட்டாக வச்சு அவங்களுக்கு டொக் போடுறீங்க என்ன? சரி சரி, பிஸ்னஸை கவனிங்க.
வாங்க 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 2500.
இதை தூக்குறதுக்கே வேற 2 பேர் தேவைப்படுது. இதுக்கு 3000.
இதெல்லாம் நூலால் ஒர்க் பண்ணியிருக்கு.
இதெல்லாமே எவ்வளோ?
இதெல்லாம் ஒரு 12,000 ரூபா கொடுத்தோம்.
12,000 ரூபா.
கொடுத்தாலும் 13,000 ரூபா.
13,000. இதுக்கு 10,000.
உங்களுக்கு 1500, 1200, 1300 வரும்.
ஆஹா, இது 3500 ரூபாவாம். பாருங்க இது எப்படி இருக்குதுன்னு. கண்டி யான்ஸ்ன்னு சொல்லி போட்டு ஒரு சொப்பு இருக்குது. உள்ளுக்கு வந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்ப்போம். இந்த இதில் வந்து புது ஐட்டம் என்ன இருக்குது?
நிறைய ஐட்டம், சாரி ஐட்டம் இருக்கு.
ஆஹா, காட்டுங்க ஒன்று பார்ப்போம்.
நான் இது பிளெயின் சாரி தான், வெட்டிங் பீஸ் சாரி அதில். சரி,
இது ஹேண்ட் பிரிண்ட்.
இதெல்லாம் வந்து
இதெல்லாம் அந்த Hand print, அந்த ஹேண்டில் பிரிண்ட்
இது வந்து hand print.
ஹேண்ட் பிரிண்ட்.
பண்ணி எடுக்கிறது.
கையால் இதஞ்சது.
Hand print
இந்த இதெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் கைவேலையாமுங்க. இது எவ்வளோ போகுது?
8500.
8500.
8,500 ரூபா. இதெல்லாம் என்ன மாதிரி லேங்க ஐட்டம்.
இதெல்லாம் லேங் ஐட்டம்.
இதில் எவ்வளோ போகுது?
5000 ஸ்டார்டிங்.
5000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சார் 2 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு.
கூடின எவ்வளோ வரைக்கும் போகுது? 2 லட்சம் வரைக்கும் இருக்குது. 2 லட்சத்தில் ஒரு சாரியை காட்டுங்க லேங்க.
லேங்கா நல்லது இருக்கு. ஸ்டார்டிங் 5000 அப்படியே போக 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 போக.
இது வந்து 45.
ஓ
இது அந்த 2 லட்சத்து ரூபாய் தானே?
காட்டுங்க தம்பி.
ரெண்டு பேரா?
இது வந்து 2 லட்சம் என்ன? இதை காட்டுங்க. இதுக்கு வந்து 2 லட்சமாம். இது வந்து அந்த கல்யாண வெட்டிங் இதுகளுக்கு ரெடி பண்ணுறது, பொண்ணு கொடுக்குறது என்ன.
ஓ, பொண்ணு உடுத்துறது.
பாருங்க, இதை தூக்குறதுக்கே வேறையா 2 பேர் தேவைப்படுது. அப்படி வேற இந்த இது எல்லாம் இந்த சட்டைக்கு வர இதுகளை காட்டுங்க.
இது வந்து டபுள் சோல் வரும், ரெண்டு சோல் வரும். இது ஒரு சோல், மற்றபடி இது இந்த லேங்காவுக்கு வந்து ரெண்டு சோல் வருது.
ஆ, ரெண்டு இது எதை விரும்பினதை போட்டுக்குவேன்.
இந்த சோல் ஓ ஒன்று நெட்லேயும் ஒன்று வெல்வெட்லேயும் வருது.
ஆஹா.
ஜாக்கெட் வந்து இப்படி வருது. இந்த
ஆஹா.
இது பிளேக் ஃப்ரண்ட், இந்த ஸ்லீவுக்கு வரும்.
ஆ, ஸ்லீவ் அந்த மாதிரி.
மற்றபடி டபுள் கலர் சாஃப்ட் சில்க் பட்டு சாரி.
இது பட்டு சாரி என்ன?
சாஃப்ட் சில்க் என்ன
இதெல்லாமே என்ன மாதிரி? இது என்ன ப்ரைஸில் போகுது?
இது உங்களுக்கு போட்டு தரேன். இது 10,000 போட்டு தரேன், 10,000.
ஆ, 10,000த்துக்கு.
இது 8 பீஸ். இது ப்ளவுஸ் பீஸ் இந்த சேம் கலர் வரும். சாரி வந்து இப்படி வரும்.
ஆஹா. சாரி இந்த மாதிரி என்ன?
சாரி இது 8 பீஸ்.
ஆஹா.
இதுதான் ப்ளவுஸ் பீஸ். போர்டரும் 8 பீஸும் ஒரு கலரில் வருது.
ம். விரும்பின கலரில் அந்த மாதிரி இருக்குது என்ன? இது ஃபுல்லாக அப்படியோ சும்மா லோ பட்ஜெட்டில் இருக்கிற நம்ம ஆட்கள் இப்போ குறைஞ்ச விலையில் எதிர்பார்ப்பாங்களே, அவங்களுக்கு என்ன மாதிரி உடுப்பு இருக்குது?
ஆ, இது வந்து நாங்கள் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்கோம்.
இந்த சாரியா?
8 9,000 விற்கிறது வந்து 4,000 கொடுக்குறோம்.
ஆ,
இதில் கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு கலர்.
இது என்ன இது சொல்லுவாங்க? இது கொட்டன் பட்டு என்ன?
இது காட்டன் பட்டு. பட்டு மற்றபடியாக இருக்குது. இந்த இதற்கு ஒரு 3,000 போடலாம்.
ஆ, இதுக்கு 3000. ம். இது என்ன பிராண்ட் அந்த இது?
இது வந்து சொல்லுவாங்க ஃபுல்லாக காமனாக மணிப்பூர்னு தான் சொல்கிறது. மணிப்பூரி.
மணிப்பூரி.
இது 8 பீஸ்.
ஆ.
இந்த சாரி பாடி ஃபுல்லாக அப்படி வரும்.
ஆ, இது பொடி ஃபுல்லாக அப்படி இந்த இது வருமே.
இது பார்டர்.
இதற்கு வந்து
த்ரெட் பார்டரா?
ஓ
புது புது பேர்களை லேடிஸ் உடுப்பில் தான் நிறைய வகைகள் இருக்குது என்ன?
ஓ இதெல்லாம் நூலால் ஒர்க் பண்ணியிருக்கு.
ஆ
இதை விட இது எப்படி இருக்கு? வெட்டிங்கில் கொடுக்குறது வலிமாக்கள்.
ஆ வெட்டிங் இது என்ன?
ஓ
இதெல்லாமே எவ்வளோ?
இதெல்லாம் ஒரு 12,000 ரூபா கொடுத்தாங்க.
12,000 ரூபா.
ஆ
ம். இதில் வேறு ஒவ்வொரு கலர் இருக்குது என்ன?
ஓ
இதில் ஒவ்வொரு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இருக்குது.
பார்டர் ஒன்று sari simple plain sari.
sari Plain sari என்ன இது?
Oh with border.
ஆஹா,
මේක නම් බ්ලූ කලර් වගේ ටික.
இது எவ்வளோ போகுது?
இது உங்களுக்கு கொடுத்தாலும் 13,000 கொடுத்தோம்.
13,000.
ஓ சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான்.
ம். ஆஃபர்கள் போட்டிருக்கீங்களா இந்த மாதத்துக்கு?
ஓ போட்டுருக்கோம்.
ஆஹா, எத்தனை பெர்சன்டேஜ்?
பர்சன்டேஜ்ன்றல இப்போ 8,000 விற்கிற 50%.
ஆ, அவங்க எடுக்கிற அந்த இதுகளை பொறுத்து.
ஓ
இதெல்லாம் வந்து என்ன ஐட்டம்?
இதெல்லாம் வெட்டிங் சாரி ஓம் பல்லு.
இதெல்லாம் வெட்டிங் சாரி.
ஓ செகண்ட் டே கொடுத்தோம் ஓம் பல்லு சாரி.
ஆ ம், வேறு லெவல். இது எவ்வளோ போகுது?
இது வந்து பொறுத்தாலும் உங்களுக்கு 26,000 ரூபா கொடுத்தோம்.
26,000.
இதுலேயும் இருக்குது இந்த மாதிரி டிசைன் 10,000 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆ ஆ, இதில் லோ குவாலிட்டியில்.
இந்த மாதிரி ஓ லோ குவாலிட்டியில் இருக்குது.
ஆ
இது எப்படி ஃபுல் ஒர்க் வந்து 10,000 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ,
இது எப்படி பிளாக் கலர் சில்வர் இருக்குது. இது கொடுத்தாலும் உங்களுக்கு 10,000 கொடுத்தோம்.
அதில் இதுக்கு 10,000.
ஓ
அதில் அதே இது பிளாக்ல இது இங்கே பார்த்தீங்களா?
இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வேண்டிய அளவுக்கு இந்த வெட்டிங் இதில் இருந்து சும்மா நார்மல் இது வரைக்கும் எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்குது. வந்தோம்னு சொன்னால் இதில் எடுக்க இயலும்.
நீங்கெல்லாம் 6000 தான் இருக்குது.
ம் ம் ஆஹா, லோ குவாலிட்டிலேருந்து ஹை குவாலிட்டி வரைக்கும் இருக்குது.
5000 6000 தான் இருக்குது. இது வந்து 6000 வரும் உங்களுக்கு.
இது வந்து 6000 என்ன?
6000. ம்.
இது வந்து 6000 ரூபாவாம்.
5000 5200.
5000 5200 ரூபாவாம் இது. இங்கே பாருங்க. ம், வேறு லெவல். வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி நல்ல சீப்பாகவும் நல்ல இதுலேயுமே இதோட உங்களுக்கு சீப்பாக எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. இதில் ப்ளவுஸ் எல்லாம் எப்படி
இல்லை.
இந்த மாதிரி என்ன?
ம். நீ அப்படியே இரு. ம். இது ப்ளவுஸ்.
ஆஹா, அதே இதில்
லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே இருக்குது.
ம் அப்படியோ நாம் கீழுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் இவங்களோட மெயின்
உள்ளுக்கு மெட்டீரியல் இருக்குது, அதை இங்கே காட்டி.
மெட்டீரியல் இங்கே வந்து ஹோல்சேல் விலையிலேயும் எடுக்க இயலுமா?
ரெண்டுமே இருக்குது.
ஹோல்சேலுக்கும் எடுக்க இயலும், சும்மா நார்மலாகவும் எடுக்க இயலும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மெட்டீரியல் இருக்குது. இதில் என்ன இது?
அதெல்லாம் மெட்டீரியல் கவுன் தைக்கிறது, ஃப்ராக் தைக்கலாம், அபாயா தைக்கிறவங்க தைக்கலாம்.
கவுனுக்கு அபாயா கூறிய மாதிரி அந்த இது என்ன? அபாயா துணியில் எவ்வளோ போகுது இப்போ இவங்களோட?
இந்த துணிகள் வந்து ஒரு 650 ரூபா யார்டு வரும்.
ஒரு யார் வந்து 650.
650 ரூபா. இப்படி ஷைனிங் உள்ளது ஒரு 900 ரூபா வரும் யார்டு.
இதுக்கு வந்து 900 என்ன ஒரு யார்?
60 உயரம் வரும்.
60 இந்த இது உயரம், இந்த உயரம் தானே?
60 உயரம்.
இதுவும் 60.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 உயரமாம் இது.
இதெல்லாம் இருக்குது ஆஃபீஸ் சாரீஸ் ஐட்டங்கள். இதெல்லாம் ஆஃபீஸ் சாரீஸ்.
இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் இது என்ன?
டீச்சர்ஸ் மாதிரி ஒருத்தர் ஆஃபீஸ்.
ஒன்றை எடுத்து காட்டுங்களா பாப்போம்.
இந்த இதுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த ஐட்டங்கள் தான்.
அந்த இது என்ன?
ம்.
இது எவ்வளோ போகுது?
இதெல்லாம் உங்களுக்கு 1500, 1200, 1300 ரூபா ஒரு விலைக்கு.
ஆஹா, ஒவ்வொரு கலருக்கு மீக்குது என்ன?
இந்த இதெல்லாம் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த இருக்கு, இந்த ஃபோட்டோ அது மாதிரி. ம் ம் இந்த ம்
ஃபோட்டோவில் வர மாதிரி. இது எவ்வளோ போகுது?
இது 2500 ரூபா அப்படி வரும்.
இது 2500.
இங்கே பாருங்க, இதெல்லாம் அப்படியே இருக்குது, நல்லா அழகாக இருக்கும்.
ம்
ம். துணி வந்து நல்லா நிற்கும், உடம்போட ஒட்டி நிற்கிற துணி.
ம்
ம். இந்த
இது எவ்வளோ போகுது?
2500.
2500 நாங்கள் விற்கிறோம்.
ஆஹா, 2500.
இந்த அவங்க பார்க்குறாங்க, இதெல்லாம் அந்த மாதிரி ஐட்டங்கள் தான்.
ஆஹா,
அதனால என்ன இப்போ போகிற டிசைன்ஸ் தான் எல்லாம். ඒකත් ලස්සනයි ඒකත් නේ. ශාම්නේ.
இதெல்லாம் வந்து என்ன இது?
இது ப்ளவுஸ் தைக்கிற மெட்டீரியல்.
ஃப்ராக் தைக்கலாம்.
ஃப்ராக் தைக்கலாம்.
இப்போ
இதெல்லாம் இது டிரான்ஸ்பரண்ட்லாம் அப்படி வெல்வெட்.
ஆஹா, இது என்ன இது
இது வெல்வெட் மெட்டீரியல்.
இதில்
மெட்டீரியல்?
இது வெல்வெட்டு.
வெல்வெட் சீக்வன்ஸ். இது வந்து டிரான்ஸ்பரண்ட் இல்லை,
ஆ, சிலிக்கான் இந்த இது.
இதில் கலர்ஸ் இருக்குது.
இது எல்லாம் இப்போ ப்ளவுஸ்க்கு அதுக்கு தைப்பாங்க, அது தைக்கிறது.
ஆஹா,
ஃப்ராக் தைக்கலாம்.
ஃப்ராக் அந்த மாதிரி என்ன?
இந்த சாரி ஆஃபர் போட்டிருக்கு, அதையும் காட்டுவீங்க.
ஆ, ஆஃபரா?
8000
சரி, இதெல்லாம் வந்து ஆஃபர் போட்டு இருக்காங்களாம். இந்த இதெல்லாம் வந்து இது எவ்வளோ போகுது ப்ரைஸ் எல்லாம்?
இது 4000.
8000 விற்றது, 8000 விற்றது 4000 ரூபா.
ஆ, இது 4000 ரூபா. இது நேரத்தோட எவ்வளோ?
இது 8000 ரூபா விற்றது 4000 ரூபா.
8000. இது பாதிக்கு பாதி குறைச்சிருக்கீங்க.
ஓ, 50 ஆஃப்.
ஆஹா, இது வந்து இது 4000.
4000.
எல்லாமே ஒரே ப்ரைஸ். உங்களோட கடை இது அட்ரஸ் சொல்லுங்க, எப்படி என்ன மாதிரி? இப்போ
செகண்ட் க்ராஸ் ஸ்டேஷன் தெரியும்,
நம்பர் 121, ரெண்டாம் குறுக்கு தெரு.
நம்பர் 121, ரெண்டாம் குறுக்கு தெரு என்ன?
கண்டியன்ஸ்.
கண்டியன்ஸ். கண்டியன்ஸ்க்கு வந்தீங்கன்னு சொன்னால் வேண்டிய மாதிரி வேண்டிய டிசைனில் உங்களுக்கு எடுத்துக்கொள்ள இயலும். அதே மாதிரி டிஸ்கவுண்ட்டும் போட்டு தருவாங்க உங்களுக்கு. சரி, அப்போ வாரம் போஸ்.
Okay okay okay.
சரி,
தூக்கு தூக்கு தூக்குடா, கஷ்டமா தூக்கு. அப்பதான் காட்டு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க பௌத்த ரெண்டே இல்லை தீஞ்சிடும் மிச்சரு.
இது ஷர்ட் எல்லாம் என்ன மாதிரி?
1000 ரூபா, 1000 ரூபா. நாங்கள் 1000 ரூபா.
1000 ரூபா,
கடையில ரெண்டா ரெண்டா தானே போடுது, 1000 ரூபாய்க்கு
1000 ரூபா.
1000 ரூபா. அவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைக்கிறாங்க.
கொடுக்குறோம் நாங்கள். லொட் லொட் முடிக்கிறதுக்கு ஹவுஸ் சேல், ஹவுஸ்
ஆஹா,
1000.
சேல், நோம்பு சேல்.
நோம்பு சேலுக்கு வந்து 1000 ரூபா போட்டிருக்கீங்க.
1000 ரூபா போட்டிக்கிறேன். ஷர்ட், லினன் ஷர்ட், நல்ல ஷர்ட், காட்டன் ஷர்ட்.
2500 ரூபா போன சாப்பு 2500 ரூபா கொடுத்தது சாமான் 1000 ரூபா கொடுக்குறோம்.
ஆ, இது என்னது துணி?
அது துணி புடவை.
புடவை துணி என்ன? இதெல்லாமே என்ன மாதிரி போகுது?
லினன் ஷர்ட் ஐட்டம் 1000 ரூபா.
லினன் ஷர்ட்டுக்கு இதுக்கு வந்து 1000 ரூபா என்ன?
இதுக்கு 1000 ரூபா. இது ஹவுஸ் ஆஃப் ஃபேஷன்ல 3000, 3500.
பா, ஆ, நம்மட ஆக்கள் இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா ஓ பெருமைக்கு மாவு குடிக்க போகிற பாட்டி தானே நம்மட இவங்க.
பேமெண்ட் சொன்னா எடுக்க மாட்டாங்க. குவாலிட்டி சாமான் என்ன ஃபேக்ட்ரி ஐட்டம் தான் இது. உண்மையில நீங்க ஹவுஸ் ஆஃப் ஃபேஷன் போனால் 3000, 3500. இது 1000 ரூபா சொன்னால் பேமெண்ட் இதாக்குவாங்க 1000 ரூபா.
ம்,
ஆனால் இது லினன் ஃபேப்ரிக் தான், நல்ல அதே பிராண்ட், ஒரு டேமேஜும் இல்லை, ஏ கிரேட் சாமான்.
ஓ, அதே பிராண்டு, அதே பிராண்டு, அதே இது. ஆனால் ஓ, ஒரு டேமேஜும் இல்லை. என்னன்னு கேட்டுச்சுன்னா பேமெண்ட்டில் கிடக்குது, அவ்வளோதான்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளவுதான் கதை.
இதே ஷோரூமில் வச்சு 5000 கொடுத்து எடுத்து வாங்குவாங்க.
ம், ஷோரூமில் ஒரு கண்ணாடி போட்டிக்குள்ள வச்சா.
ஷோரூமில் வச்சானா ஐயா 5000 சார் கொடுத்து வாங்குவாங்க உடனே 5000.
ம், இது எவ்வளோ போகுது இந்த ஷர்ட்?
எல்லாம் 1000 ரூபா. இல்லை ஒரு குவாலிட்டி சேம்.
இது துணியும் கூட நல்லா இருக்குது என்ன?
எல்லாமே 1000 ரூபா தான் இருக்குது.
எதை எடுத்தாலும் 1000 ரூபா.
5000 ரூபா வித்த ஷூ 2500, 2500යි. මේගොල්ලෝ දාලා
இதெல்லாம் எவ்வளோ? இங்கே பாருங்க, ஃபுல்லாக நம்மளை ஷார்ட்டாக வச்சு அவங்கள டோக் போடுறாரு. எங்களை ஷார்ட்டாக வச்சு அவங்களுக்கு டோக் போடுறீங்க என்ன? சரி சரி வாங்க, பிஸ்னஸை கவனிங்க.
வாங்க வாங்க வாங்க. 2500යි, 2500, 2500, 2500. நம்பர் 1 குவாலிட்டி 2000 ஒரிஜினல் குவாலிட்டி சாமான் 5000 ரூபாய்க்கு போனது, 5000 ரூபாய்க்கு போனது.
இதெல்லாம் வந்து 2500. ஆஹா,
5000 ரூபா இது. 2500 ரூபா, 2500 ரூபா. ஷூ எப்படி பாருங்க, ஷூ தான்
எல்லாமே வந்து 2000, எதை எடுத்தாலும் 2500.
2500. எது எடுத்தாலும் 2500, 2500, 2500.
இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
අනේ පළිට ලටන්න දෙලේ ඒ 2500 2500.
இந்த ட்ரௌசர் எவ்வளோ? டெனிம் எவ்வளோ?
2500.
2500.
500.
இங்கே பார்த்தீங்களா?
අර තමයි මේකනේ. අනේ ආ කුරුත කුරුත கொஞ்சம்
இங்கே பார்த்தீங்களா? இந்த டெனிமுக்கு வந்து 2500 ரூபா. இது வந்து ஸ்ட்ரெச் தான். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாமே சீப்பாக கிடைக்குது.
කචන් බ්ලූ ආම්.
எல்லாமே 2500 ரூபா இல்லை?
ஒவ்வொரு மெட்டீரியல் ஒவ்வொரு
ஒவ்வொரு இது. இதுக்கு எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 2500.
2500. ஆஹா,
அதில் இந்தியன் டிகிரி 3800 ரூபா.
இதுலையா?
ஆ, சிட்டி பாய்க்கு 3000 ரூபா.
அதை காட்டுங்க பாப்போம் ஒன்று.
அது 3500 ரூபா.
இதுவா? இது 3500.
இது 3000 ரூபா.
இது 3500 ரூபாவாம். பாருங்க இது எப்படி இருக்குதுண்டு.
இது 3800 ரூபா.
இதுக்கு 3800.
இது இந்தியன். இந்தியன்.
இது இந்தியாட என்ன? இதுக்கு 3000ஆம். உண்மையாலுமே வேறு லெவலில் சட்டப்படியாகி இந்த டெனிம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்களா,
எப்போ எடுக்குமா பாருங்க.
எல்லாமே ஸ்ட்ரெச் தான்.
මේ කොහෙද තව මෙතන කලිසම් දාපු කෙනෙක් හිටියද?
ඔව් එයා දාවේ නෑ.
අද ආවේ නෑ නේ ඒක තමයි.
சரி போஸ், அப்போ வாரம். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அதோட நம்மளோட வீடியோ தொடர்ந்தும் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். Bye from Feroz.